அனைவருக்கும் வணக்கம். விஐபிஸ்னாவே ஒரு சில இடையூறுகள் இருக்கத்தான் செய்யும். அதுலேயும் நடிகர்கள் என்றால் சொல்லவே வேணாம். அவங்களால ஷாப்பிங் போக முடியாது, கோவிலுக்கு போக முடியாது, வீட்டை விட்டு வெளியில் வர முடியாது. ரசிகர்கள் கூட்டம் கூடிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு நடிகர்கள் மேலே நம் மக்கள் வந்து தீராத அன்பு வச்சுருக்காங்க, பேரன்பு வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது சூப்பர் ஸ்டார்னா சொல்லவா வேணும்? அவங்க என்ன பண்ணிடுறாங்கனாக்க, பாவம் ஒரு பாட்டி கதற அளவுக்கு நம்ம ரசிகர்கள் வந்து அவங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த பாட்டி எப்படி கதறாங்கன்னு நீங்களே கொஞ்சம் பாருங்களேன்.
கேட்டை திறந்து எல்லாரையும் உள்ள விடுங்க, தலைவர் வீட்டை பார்க்கட்டும். அன்னைக்கு அந்த அம்மா பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாங்கல்ல ராத்திரி 10 மணிக்கு, நாங்களும் டாக்ஸ் கட்டுறோம், நாங்களும் எல்லா விதமான இது கஷ்டமும் படுறோம். ஆனா எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடையாது. போராட்ட குறைக்கு ஏர்லி மார்னிங் அந்த பண்டிகை இந்த மாதிரி கூட்டம் வந்து கூட்டம் போட்டு ப்ரே பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது.
எங்க வீட்டுக்கு ஒருத்தர் வரமாட்டாங்களா? எப்படி வருது, எப்படி வருது எங்க வீட்டுக்கு?
We are fed up, just fed up.
ஒவ்வொரு பண்டிகைக்கும் வந்துட்டு ரசிகர்கள் ரஜினி சார் வீட்டு முன்னாடி வந்து ஆரவாரம் பண்ணுறது, தலைவா பார்க்கணும் பார்க்கணுன்னு கூக்குரல் விடுறத, சத்தம் போடுறதெல்லாம் நம்ம வந்து டிவியில் ஒவ்வொரு அவர் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, தீபாவளி, இப்போ பொங்கலுக்கு அதே மாதிரி தான் போய் பார்த்துருக்காங்க. ஒவ்வொரு பண்டிகைக்கும் போயிட்டு அவர் வீட்டு முன்னாடி ஒரு பெரிய க்ரௌடு சேர்ந்துருது, கூட்டம் சேர்ந்துருது. அது வந்து அவங்க வீட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் இடைஞ்சலாக இருக்குது. எந்த ஒரு பணிகளையும் அவங்களால அவங்களுடைய அடிப்படை பணிகளை செய்ய முடியல என்று அவங்க வந்து தன்னுடைய குறைகளை, அதாவது பல ஆண்டுகளாக பொறுத்து இருந்துட்டு பொறுத்தது போதும் பொங்கி எழும் மனோகரன்ற மாதிரி இன்னைக்கு பாட்டி வந்து பொங்கி எழுந்து தன்னை மீறி வந்து சத்தம் போட்டாங்க. அது நியாயமான அவங்களுடைய கோரிக்கை. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு இண்டிபெண்ட், அவங்களுடைய உரிமைகளை செஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஸ்பேஸ், இடைவெளி வேணும் இல்லையா, ஒரு இடம் கொடுக்கணும் இல்லையா? அதை அரசாங்கம் அதை வந்து நம்ம ரஜினி சார் அவர்கள் தான் ஏற்படுத்தி கொடுத்துருந்துருக்கணும். அவருக்கு எப்படியும் தெரியும் நம்மளை பார்க்க ரசிகர்கள் வருவாங்க, ஒவ்வொரு பண்டிகைக்கும் வந்துட்டு இருக்காங்க. அந்த ரசிகர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்கும். பாட்டி சொல்றது மிக சரியாக தான் சொல்கிறாங்க. ஏன் தலைவா தலைவான்னு இங்கே நின்றுட்டு கத்திட்டு இருக்கீங்க? அவங்க வீட்டு கதவை திறந்து விட்டாக்கா அங்கே போய் பார்ப்பாங்கல்ல, தலைவர் வீட்டை போய் பார்ப்பாங்கல்ல, எங்களுக்கு ஏன் இடைஞ்சல் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக சரியாக தான் சொல்கிறாங்க. நான் ரசிகர்களுக்கு ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன். ஏற்கனவே வந்துட்டு நடிகர் விஜய் அவர்கள் நலத்திட்ட உதவிகள் கொடுக்கறதுல அதில் வந்து பொதுமக்கள்லாம் ஏறி விழுந்துட்டு போய் விழுந்தது. ஒரு பொண்ணு வந்துட்டு நலத்திட்டங்கள் உதவிகள் வாங்காமல் அவர் காலில் விழுகிறதுக்கு மட்டும்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நலத்திட்ட அந்த பயன் பெறாமல் போனது, அந்த உதவியை வாங்கிக்காமல் போனது, போயிட்டு இல்லாமல் காலில் விழுந்து செல்ஃபி எடுத்ததெல்லாம் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ரசிகர்களும் வெளியே எங்கேயாவது போகும்போது அவங்கள போய் சூழ்ந்துக்கிறது, பாலாபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் அவங்க படம் ரிலீஸ் ஆகும்போது கெடா வெட்டுறது, பாலாபிஷேகம் பண்ணுறது, மேலே வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்படியே ரொம்ப ஆரவாரம் பண்ணிடுவாங்க ரசிகர்கள், நடிகர்கள் என்றாலே. நான் என் ரசிகர்களுக்கு வந்து ஒண்ணே ஒன்று அந்த வீடியோவிலேயே நான் சொல்லியிருந்தேன், என்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருந்தேன். ரசிகர்கள் என்பது படத்தை பார்த்தோமா, படம் நல்லா இருக்கா, அந்த படம் எப்படி இருக்குது என்ன, அதை கமெண்ட் பண்ணிட்டு அந்த படத்தை ரசிச்சுட்டு அந்த செகண்ட்லேயே நல்லவையாக இருந்தாக்கா அதை உள்வாங்கிக்கிட்டு, கெட்டதாக இருந்தாக்கா அதை வந்து வெளியே நமக்கு கெட்ட நமக்கு ஒரு மெசேஜ் அந்த படத்தின் மூலம் அந்த நடிகர் மூலமாக நமக்கு ஒரு மெசேஜ் கொடுத்தாங்கனாக்க நல்ல மெசேஜை உள்வாங்கிக்கிட்டு கெட்ட மெசேஜை வெளியே விட்டுட்டு வந்துடணும். அதுதான் ஒரு ரசிகர்களுக்கு. இல்லையா நீங்கள் ரசிகர்கள்னா தொடர்ந்து அவங்க போய் படத்தை பார்க்குறாங்களா அதோட நீங்கள் விட்டுடணும். பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் செய்யணும், நடந்துக்கணும் அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு தெரியணும். அதை வந்து நடிகர்கள் தன்னுடைய ரசிகர்களுக்கு வலியுறுத்தணும், அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை பண்ணணும்னு சொல்லிக்கிறேன். இன்னொரு விஷயம்னா, இன்னைக்கு தமிழ்நாடு முழுசும் தமிழர் திருநாள் பொங்கல் விழாவை தன்னுடைய குடும்பத்தோட ஒவ்வொருத்தரும் வந்து விழா எடுத்துட்டு இருக்கோம். அதுக்காக தான் தன்னுடைய குடும்பத்தோட விழாக்களை கொண்டாடணும் என்பதற்காக தான் இது மாதிரியான விழாக்கள் வந்து நாம் வந்து நம்ம முன்னோர்கள் அந்த ரிலாக்ஸேஷன், மன அமைதிக்காக வேண்டி, மகிழ்ச்சிக்காக வேண்டி, குடும்பத்தோடு சேர்ந்து இருந்து இருப்பதற்காக இந்த மாதிரி விழாக்களை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து உருவாக்கியிருக்காங்க. அதுக்காக தான் அரசாங்கம் விடுமுறையும் விடுது. அந்த விடுமுறையை சரியாக பயன்படுத்தி தன்னுடைய குடும்பத்துக்காக மனைவி, மக்கள், பிள்ளைகளோட இந்த நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடலாம். அதை விட்டுட்டு இன்னைக்கு எல்லாருமே வந்து பொங்கல் வச்சு பிள்ளைங்களோட சினிமாவுக்கு போகிறது, அவங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போகிறது, இந்த மாதிரி எல்லாம் குடும்பத்தோட கொண்டாடும்போது எதுக்கு போய் ரஜினி சார் வீட்டு முன்னாடி, அவர் வீட்டு முன்னாடி கத்திட்டு இருக்கணும் தலைவா தலைவன்ட்டு. ரெண்டாவது வந்துட்டு அவங்களும் அவருக்கும் தன்னுடைய சொந்த தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு அவருடைய குடும்பத்துக்கும் வந்துட்டு ஒரு தேவைன்னு இருக்குது. என்னதான் விஐபியாக இருந்தாலும் உச்சபட்ச நடிகராக இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்துக்குன்னு நேரம் ஒதுக்க வேண்டிய ஒரு இது இருக்குல்ல, அவங்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்கு இல்லையா? அந்த உரிமையை அவங்களுக்கும் கொடுக்கணும் இல்லையா? ரசிகர்கள் அதை புரிஞ்சுக்கணும்.
அவர் வந்து நான் பார்க்குறேன், ரசிகர்களை பார்க்குறேன்னு சொல்லி அறிக்கை விட்டாக்க எல்லாரும் போய் பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பார்த்துட்டு அவரை பார்த்துட்டு வாழ்த்து பெற்றுட்டு வரலாம். அவர் அறிக்கை விடாத பட்சத்தில் அவர் வீட்டு முன்னாடி போய் நின்றுட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு, இது ரஜினி சாருக்கும் வந்து அது வந்து அவங்க குடும்பத்துக்கும் அது வந்து ஒரு ஒரு விதத்தில் அது வந்து நெருடலாக தான் இருக்கும். அவங்க இண்டிபெண்ட்டாக இருக்க முடியாது. அவர் வந்து நடிகர் துறையில் இருக்கிற செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே இதை வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது. அப்படி இதை வந்து ரசிகர்கள் வந்து கொஞ்சம் கட்டுக்கோப்போட இருந்து யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் செய்யணும் அப்படிங்கிறத, அந்த நாகரிகம் அப்படிங்கிறத பார்க்கணுன்றது ரசிகர்கள் அதை செய்யணும். ரஜினி சார் வந்துட்டு அப்படி இவரையும் மீறி வந்துட்டாங்க, வந்தவங்களுக்கு எப்படி அடுத்தவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் யார் நம்மளால் யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது தானே மனித மாண்பு. அப்படி இருக்கும்போது இவருக்கு ஒன்றும் பற்றாக்குறை, வசதி பற்றாக்குறை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல வளமாக தான் இருக்கார். அப்படி இருக்கும்போது ரசிகர்களுக்குன்னு ஒரு ஏற்பாடு பண்ணி அவரை வந்தவங்களை வந்து கவனித்து உரிய முறையில் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து அவங்களுக்குரிய ஒரு ஸ்பேஸ் கொடுத்து உடனே கவனித்து பார்த்து அனுப்பியிருந்தா கூட இப்படி பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் டிஸ்டர்ப் ஆக மாட்டாங்க. அதை வந்துட்டு ரெண்டு பேருமே ஒன்றும் நடிகர்களும் அதை கடைப்பிடிக்கணும், ரசிகர்களும் அந்த சுய ஒழுக்கன்றதை கடைப்பிடிச்சா இந்த மாதிரி பொதுமக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பாங்க. இதை ஒவ்வொரு முறையும் தான் சொல்கிறேன். ரசிகர் என்பது அவங்க கட்டுக்குள்ளே இருக்கணும், யாருக்கு எந்த இடையூறு. ரெண்டாவது ரசிகர்கள் நடிகர்கள் என்பது அவங்களுக்கு ஒரு தொழிலாக தானே அது. அவங்க நடிப்பு என்பது அவங்களுக்கு தொழில் தானே. அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, உங்கள் வேலையை நம்ம வேலையை நாம் பார்த்தாக்கா பிரச்சனை இல்லைல்ல. அவங்கள போய் நம்ம தொந்தரவு பண்ணிட்டு இருந்தால் இப்படி தான் வந்து எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க. பாவம் பாட்டி ரொம்ப உடஞ்சிட்டாங்க. ரொம்ப வருஷமாக வந்துட்டு இதை இந்த பிரச்சனையெல்லாம் இந்த அவங்களுடைய உரிமைகளை வந்து அடைய முடியாமல் நாங்களாம் இன்கம் டேக்ஸ் கட்டுறோம், எங்களால் எந்த ஒரு இதுவும் அனுபவிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்படுற அளவுக்கு இருக்காங்க. இது அரசாங்கமும் கொஞ்சம் கவனித்து இந்த மாதிரி செலிப்ரிட்டிஸ் வீட்டுக்கு முன்னாடி கண்டிப்பாக தெரியும் எந்தெந்த நாட்களில் இந்த மாதிரி செலிப்ரிட்டிஸ் வீட்டுக்கு முன்னாடி, நடிகர்கள் வீட்டுக்கு முன்னாடி கூட்டம் கூடும் என்று அரசாங்கத்துக்கு தெரியும். அப்போது ஒரு பேரிகேட் மாதிரி கட்டி கூட அந்த பாதுகாப்பு கொடுத்து அந்த பொதுமக்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு அந்த அவங்களுடைய உரிமையை காப்பாற்றப்படணும். இதெல்லாம் செஞ்ச மக்கள் யாருக்கும் எந்த ஒரு இது இல்லாமல் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். ரசிகர்கள் முன்னே தங்களுடைய மனநிலையை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஏன்னா இந்த ரசிகர்கள் என்பவங்க வந்து இப்போ நடிகர்கள் என்றாலே செலிப்ரிட்டி ஆயிடுறாங்க. யாராக இருந்தாலும் சரி, நடிகர்கள் தும்மினாலும் சரி, ஒரு வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் சரி, அவங்க சாப்பிட்றது கூட நியூஸ் ஆயிடுது, பெரிய விஷயமாயிடுறாங்க. ரஜினி வந்துட்டு இந்த இடத்துக்கு போனார், அவர் கோயிலுக்கு போனாக்க இந்த கோயிலுக்கு போனாங்க அப்படின்ட்டு அது ஒரு நியூஸ் ஆயிடுது. வெளியே வந்து ப்ரெஸ்ஸை சந்திச்சாங்களாக்கா இப்படி மக்களை சந்திச்சாங்க, அது ஒரு நியூஸ். அப்போது அவங்க உட்கார்றது, நடக்கிறது, பேசுறது எல்லாமே வந்துட்டு ஒரு நியூஸ் ஆகுது. தேவையானதுக்கு முக்கியமான விஷயங்கள் ஏதாவது சொன்னாங்களாக்கா, இப்போ இந்த மழை வெள்ளத்தில் வந்துட்டு நம்ம தம்பி பாலா அவர்கள், சகோதரி நிஷா அவர்கள்லாம் மழை வெள்ளத்தில் உதவி பண்ணாங்க. அதையெல்லாம் ஒரு இஷ்யூவாக்கி அதையெல்லாம் வந்து மக்களுக்கு கொண்டு போய் விழிப்புணர்வு படுத்தினாங்களாக்க உண்மையிலேயே வரவேற்க தகுந்தது. இந்த சமூக ஊடகங்களும் நடிகர்களை வந்துட்டு அவங்களோட நடிகர்கள்னாவே அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுறத அவங்க வந்து வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மக்கள் சேவை பண்ணும்போது விஜய் சார் கூட போன மாதத்தில் நலத்திட்டங்கள் உதவி பண்ணார். அதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம் மக்கள் சேவை பண்ணும்போது. அதை விட்டுட்டு அவங்களுடைய பர்சனல் ஏதாவது ஒரு கடைக்கு போனாங்களாக்கா இந்த கடைக்கு போனாங்க அப்படின்றத அதை வந்து செய்தியாக்கி அதன் மூலமாக பப்ளிசிட்டி பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஊடகங்களும் பண்ணாமல் இருந்தால் இந்த மாதிரி இப்போ பொதுமக்களுக்கு இடையூறுகள் ஏற்படாமல் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு வீடியோ ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.